ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் கிரேவிக்கு முதல்ல மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்புத்தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதை எல்லாத்தையுமே எண்ணெய் ஊற்றாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி மசாலாவை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து செய்யும் போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டோம், நல்ல வாசம் வருது. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் கொஞ்சமாக பட்டை எடுத்திருக்கேன். பட்டையில் சேர்த்துப்போம். சின்ன துண்டு ஜாதி பத்திரி அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கல்பாசி அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக அன்னாச்சிப்பூ அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடுங்க, இல்லை அடி பிடிக்கும். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் அதை இதில் சேர்த்துருவோம். நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் இன்றைக்கி எடுத்திருக்கேன். சரி, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த எண்ணெய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துருவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கறி வேகிறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். சிக்கனில் ஏற்கனவே தண்ணி கொஞ்சம் ஊறி வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் கொஞ்சம் வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்பவும் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து கிரேவி நல்லா வத்தி வந்திருக்கு. இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நம்மளுடைய சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.